வணக்கம் மாணவர்களே. பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் ஐந்து படிமம் இனிக்கும் இலக்கணத்தில் இலக்கண பகுதியை பார்க்க போகிறோம். அந்த இலக்கண பகுதியில் படிமம்ங்கிற தலைப்பில் நமக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். படிமம் என்றால் என்ன அப்படின்னம்னா, ஒரு இமேஜ், ஒரு உருவம் காட்சிப்படுத்துகின்ற ஒரு உத்தி, அதை தான் படிமம்னு சொல்வார். இதை பற்றி இந்த பாடத்தில் விரிவாக பார்க்கலாம். இப்போ பாடத்துக்கு போகலாம். படிமம் படிமம் என்றால் என்ன பாருங்கள், அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். படிமம் என்பது காட்சி என்பது பொருள். ஒரு விளக்க வந்த காட்சியோ அல்லது கருத்தையோ காட்சிப்படுத்துகிற உத்தி தான் படிமம்னு சொல்கிறாங்க. ஏதேனும் ஒரு ஒரு சீனரிஸ், ஒரு ஒரு இயற்கையை காட்சிப்படுத்துகின்ற ஒரு உத்தி தான் படிமம்னு சொல்கிறோம். காட்சித்தன்மை கொண்ட ஒன்றை அப்படியே காணும் வகையில் வெளியிடுவதன் மூலம் தெளிவை ஏற்படுத்தலாம். ஓவியங்கள் அனுபவத்தை தரலாம். புதிய முறையில் தோற்றக்கூறுகளை எடுத்து காட்டலாம். இப்படி பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் கருத்துத்தன்மையுள்ள ஒன்றை ஒப்பிட்டு காட்டி காட்சித்தன்மை தரலாம் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்கார். கருத்துக்களை புரிய வைக்கலாம். காட்சிக்கு தெளிவும் தருவதும் கருத்து காட்சிப்படுத்துவதும் படிமத்தின் பணிகள். படிமத்தை உருவாக்க உவமை, உருவகம், சொல்லும் முறை போன்றவை கண்டிப்பாக தேவை. படிமம் என்பது ஒரு காட்சியை விளக்க வந்த ஒரு பொருள்னு சொல்லலாம், அல்லது ஒரு காட்சியை காட்சிப்படுத்துகிற உத்தின்னு சொல்லலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸ்பிளனேஷன், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, சாதாரணமாக சொல்கிறதுக்கும் படிம முறையில் சொல்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தா, சாதாரண சொல்வது அவ்வளோவா ஒரு எடுத்துக்காட்டுகள் நல்லா இருக்காது. அந்த படிம முறையில் சொல்லும்போது அந்த தமிழினுடைய அழகு, அந்த உவமை வந்து அழகாக வெளிப்படும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தமிழினுடைய அழகு, நம்ம அணி எல்லாம் ப படிச்சிருப்போம், உவமை அணி, உருவக அணி, அந்த மாதிரி ஒரு உவமை நோக்கிலேயோ அல்லது உருவக நோக்கிலேயோ சொல்லப்படுகின்ற அந்த சொல்லுகின்ற முறையை வச்சோ ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தி சொல்வதுக்கு பெயர் தான் படிமம் என்று பெயர். இங்கே பாருங்கள், நமக்கு உதாரணத்துக்கு ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு கவிதை, தேவதேவன் எழுதிய ஒரு கவிதை. வெயில் மழைக்கு சொரணையற்ற எருமை குத்திட்ட பாறையாக நதிநீரில் கிடைக்கும். நம்ம சாதாரணமாக சொல்லிட்டு போயிடலாம், மழை ஆற்று தண்ணியில் இல்லை குளத்துல இந்த எருமை இறக்கி விட்டோம்னா அப்படியே ஆற்று தண்ணியில் அப்படியே கிடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை எப்படி சொல்கிறார் பாருங்க கவிஞர். வெயில் மழைக்கு, நல்லா வெயிலில் பெய்யக்கூடிய அந்த மழையில் சொரணையற்ற எருமை எப்படி இருக்குமா, ஒரு குத்திட்ட பாறை போல நதிநீரில் கிடக்கும். ஒரு ஆற்று நீரில் ஒரு குத்துக்க அப்படியே குத்தி சொருகிட்டு இருக்கிற ஒரு பாறை மாதிரி அந்த எருமையின் தோற்றத்தை காட்சிப்படுத்துகிறார். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. இதுக்கு பேர் தான் படிமம். இந்த மாதிரியான உத்திகள் எல்லாம் தமிழ் மொழிக்கே உள்ள ஒரு சிறப்பு படிமம். புரியுதுங்களா? அதை எப்படி காட்சிப்படுத்தி சொல்கின்ற ஒரு விதம் இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எருமையின் சுரணையற்ற தன்மையை பாறையின் ஒப்பீட்டால் படிமப்படுத்துகிறார் கவிஞர். இது ஒரு காட்சியை படிமப்படுத்திய கவிதைன்னு சொல்றார்.
அப்போது இந்த வெயில் மழையில் சொரணையற்ற எருமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து காட்சிப்படுத்தி தேவதேவன் சொல்கிறார். இந்த கவிதையிலேருந்து புரிஞ்சுதுங்களா? சாதாரணமாக ஒரு எருமை மாடு தண்ணியில் கிடக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கும், ஒரு வெயில் மழைக்கு சொரணை இல்லாமல் ஒரு எருமை ஆற்றுக்கு நடுவில் ஒரு குத்திட்ட பாறை போல் கிடக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுதான் உவமை, ஒப்பிட்டு சொல்கிறார். அந்த ஒப்பிடக்கூடிய தன்மைக்கு பேர் தான் படிமம்னு பேர். அதை காட்சிப்படுத்தி அழகாக சொல்லக்கூடிய அந்த விதம் அது ரொம்ப முக்கியம். அதை நல்லா பார்த்துக்குங்க. அடுத்ததாக கத்தல்களின், ஆமாம், ரெண்டாவது கவிதை பாருங்க, ஆவே முனுசாமி அவர்கள் எழுதினது. கத்தல்களின் நெருக்கடியில் தத்துவங்கள் குழந்தை போல் அடிக்கடி தொலைந்து போகும். இப்போ தத்துவங்கள் பெரிய மனிதர்கள்லாம் பேசுவாங்க, ஒரு ஃபிலாசபியாக சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. அப்துல் கலாம், டாக்டர் அம்பேத்கர், விவேகானந்த சுவாமி போன்றவர்கள்லாம் சொன்ன அந்த தத்துவ போதனைகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நாமெல்லாம் தத்துவம், அதாவது நல்ல சில விஷயங்கள் சொல்லுகின்ற பொழுது அந்த சொல்லுகின்ற விஷயம் மக்களுக்கு சென்றடையாமல் இடையில அந்த கூச்சலிடுவதால், குழப்பமிடுவதால் சில பேர் பார்த்தீங்கன்னா அர்த்தமில்லாமல் பேசுவான். அந்த மாதிரி பேசக்கூடிய அந்த வார்த்தைகளில் தத்துவங்களாக இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அடிக்கடி மிஸ் ஆகிடுமா, தொலைந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ கத்தல்களின் நெருக்கடியில் காட்டு மிராண்டித்தனமாக கத்துறது, கரா முறான்னு கத்துறது. அப்படி கத்தல்களின் நெருக்கடியில் அழகான தத்துவங்கள், நல்ல வாழ்க்கை நுட்பங்களை சொல்லக்கூடிய தத்துவங்கள் ஒரு குழந்தை போல் திருவிழாவில் காணா போன குழந்தை மாதிரி அந்த தத்துவங்கள் அந்த குழந்தை போல் அடிக்கடி தொலைந்து போகுமா. எவ்வளோ ஒரு அழகான ஒரு தத்துவம் பாருங்க, ஆவே முனுசாமி அவர்களுடைய ஒரு கவிதை தத்துவம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எங்கே பார்க்க முடியும் அப்படின்னா படிம கவிதை. இதான் காட்சிப்படுத்துகிற உத்தி. இப்போ நான் ஒரு ஏதோ ஒரு தத்துவம் சொல்ல வரேன், அதை இன்னொருத்தவங்க கேட்கணுமா இல்லையா? அந்த நேரத்தில் மாணவர்கள், நானே பாடம் நடத்தும் போது மாணவர்கள் சத்தம் போட்டுட்டு இருந்தா நான் சொல்லக்கூடிய கருத்து கேட்குமா? கேட்காது. அதனால தான் ஆசிரியர் சொல்கிறார் அமைதியாக இருங்க அப்படின்னு. அப்போ கத்தல்களின் நெருக்கடியில் தத்துவங்கள் குழந்தை போல் அடிக்கடி தொலைந்து போகும். அப்படி தொலைந்து போகுது அல்லவா, அதை தான் படிமப்படுத்தி காட்சிப்படுத்தி அழகாக ஆவே முனுசாமி சொல்லியிருக்கிறார். இது தமிழில் உள்ள ஒரு சிறப்பான ஒன்று படிமம். புரியுதுங்களா? குழந்தைகள் அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க. குழந்தைகள் தொலைந்து போதல் என்பது காட்சியாக நாம் கண்ட அனுபவம். திருவிழாவிலெல்லாம் போனோம்னா அடிக்கடி குழந்தைகள் வந்து யாருமா குழந்தைய மிஸ் பண்ணிட்டீங்களா, அவருடைய குழந்தை வந்து ஸ்டேஜுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது, நீ வந்து உடனே அந்த குழந்தையை வந்து பெற்றோர்கள் பெற்றுக்கொள்ளலாம், அவங்க வந்து யாருடைய குழந்தையோ அவர்கள் வந்து அந்த குழந்தையை கூப்பிட்டு செல்லலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி குழந்தைகள் தொலைந்து போதல் என்பது இயற்கையாக நாம் வாழ்க்கையில் கண்ட ஒரு அனுபவம். அதே மாதிரி கூச்சல்களுக்கிடையே நல்ல தத்துவங்கள் தெரியாமல் போய்விடுகின்றன என்ற கருத்தை உணர்த்துவதற்கு மேற்கண்ட உவமை பயன்படுகிறது. இங்கு உவமை படிமம் அமைக்க உதவுகிறது. இங்கு உவமை என்பது படிமம் அமைக்க ஒரு உதவுகிறதுன்னு சொல்றார். இது ஒரு கருத்தை படிமப்படுத்திய கவிதை. இது அழகான ஒரு கருத்தை சொல்லுது. என்ன கருத்து சொல்லுது?
நல்ல தத்துவங்கள் என்பது கூச்சல்களுக்கிடையே தெரியாமல் போய்விடுகின்றன அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்தை வலியுறுத்தி சொல்கிறது தான் இந்த படிமத்தினுடைய முக்கிய நோக்கம். அடுத்ததாக இப்போது மறுபடியும் சொல்கிறேன், படிமம் என்பது காட்சி என்பது அந்த காட்சியை விளக்க வந்த ஒரு உத்தி தான் படிமம்னு சொன்னது. அப்புறம் அதுலேருந்து நம்ம பார்த்துட்டே வரோம். தேவதேவன் கவிதையை நம்ம சொன்னோம். வெயில் மழைக்கு சொரணையற்ற எருமை குத்திட்ட பாறையாக நதிநீரில் கிடக்கும். இது எருமையின் தன்மையை சொன்னது. அதாவது வெயில் மழைக்கு அந்த எருமையின் தன்மை எப்படி கிடக்கும், பாறை போல படிமைப்படுத்தி அவர் கவிஞர் சொல்கிறார். இது ஒரு காட்சி காட்சியை படிமப்படுத்திய கவிதைன்னு சொல்லலாம். அடுத்தது வேலுமணி சொ தேவதேவன் சொன்ன கவிதையை பார்த்தா, அடுத்தது ஆவே முனுசாமி அவர்கள் சொன்ன கவிதை, கத்தல்களின் நெருக்கடியில் தத்துவங்கள் குழந்தை போல் அடிக்கடி தொலைந்து போகும். இது அந்த நெருடலான ஒரு நெருக்கடியான அந்த கூச்சல்களுக்கிடையே அழகான தத்துவங்கள் குழந்தை போல் தொலையும் அப்படிங்கிற ஒரு கருத்து இதெல்லாம் சொல்லியிருக்கார். இதுதான் படிமப்படுத்திய ஒரு விஷயம். இதுதான் வந்து காட்சிப்படுத்துகிற உத்தி. இங்கே ஓமை வந்து காட்சிப்படுத்துவதற்காக படிமப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆவே முனுசாமி அவர்கள் இந்த கவிதையை சொல்லியிருக்கார். கத்தல்களின் நெருக்கடியில் தத்துவங்கள் குழந்தை போல் அடிக்கடி தொலைந்து போகும். அப்புறம் சங்க இலக்கிய பாடங்களில் சங்க இலக்கிய பாடங்களில் உள்ள பாடல்கள் எல்லாம் எப்படி பல ஓமைகள் படிமங்களாக பயன்படுத்தப்பட்டுள்ளன அப்படிங்கிற செய்திகளை நம்ம பார்ப்போம். அலைநீர் தாழை அன்னம் பூப்பவும், இந்த பாடல் படிக்கிற நல்லா கவனிச்சுக்கோங்க. அலைநீர் தாழை அன்னம் பூப்பவும் தலைநாள் செருந்தி தமனியம் மருட்டவும் கடுஞ்சூழ் முண்டகம் கதிர்மணி கழா அளவவும் நெடுங்கால் புன்னை நித்திலம் வைப்பவும். இது சிறுபாணாற்றுப்படையில் வரக்கூடிய ஒரு பாடல். ஒரு அழகான காட்சியை வந்து படிமப்படுத்தி சொல்லியிருக்காங்க. நல்லியக்கோடன் என்ற மன்னன் ஆட்சி செய்த அந்த ஒய்மா நாடு என்ற அந்த நாட்டின் கண் உள்ள அந்த எயிற்பட்டினம் என்ற அந்த நகரம், எயில்பட்டினம் என்ற நகரம் அக்காலத்தில் ரொம்ப சிறப்பாக விளங்கிய ஒரு நகரம். அந்த நகரம் வந்து ஒரு கடற்கரை கண் ஒரு கடற்கரை பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு நகரம். அந்த கடற்கரையில் எவ்வாறு அந்த நகரத்தினுடைய தோற்றங்கள், அதாவது அந்த அந்த செழுமையான பசுமையான அந்த நகரத்தினுடைய காட்சியை ஒரு விரிவாக விளக்கமாக சொல்கின்ற ஒரு பாடல் வரி தான் இந்த பாடல். அதை நம்ம இப்போ பார்க்கலாம். இங்கே என்னென்ன அப்படி காட்சிப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காண்பவர் பொன்னோ என்று மருளச் செய்யும் அளவிற்கு செருந்தி மலர், கடற்கரையின் கண் அப்படியே தாழை மலர் அன்னம் போல மலர்ந்திருக்குமா. அப்புறம் நீலமணியோ என கழிமுல்லிப்பூ ஒளியுடன் நிறைந்து காணும்.
முத்துக்கள் ஒத்த அரும்புகளை உடைய புன்னை மரங்கள் செழித்து ஓங்கி காட்சி தரும். இதையெல்லாம் அங்கே காட்சிப்படுத்துகிற அந்த பாடல்ல. அலைநீர் தாழை அன்னம் பூப்பவும் தலைநாள் செருந்தி தமனியம் மருட்டவும் கடுஞ்சூல் முண்டகம் கதிர்மணி கழா அளவும் நெடுங்கால் புன்னை நித்திலம் வைப்பவும். அந்த ஊரின் கண்ணே தாழை மலர் அன்னம் போல மலர்ந்திருக்கும், அன்னப்பறவை போல காண்பவர் பொன்னோ என்று மருளச் செய்யும் அளவிற்கு செருந்தி மலர் செறிவாய் அடர்த்திமிக்க ஒரு காட்சியாக தோன்றும். நீலமணியோ என கழிமுள்ளிப்பூ ஒளியுடன் நிறைந்து காணும். முத்துகள் ஒத்த அரும்புகளை உடைய புன்னை மரங்கள் செழித்து ஓங்கி காட்சி தரும். அப்போ புன்னை மரம்னாவே அது கடற்கரை நகரம்தான். கடற்கரையில் உள்ளதானே புன்னை, தாழை இந்த மரங்கள்லாம் கடற்கரை ஒட்டிய பகுதிகளில் தான் வளரும். அதுதான் விளக்கமாக இங்கு தாழை மலர் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க, அதை படிக்கிறேன் கவனிங்க. இங்கு தாழை மலர் அன்னம் போலவும், செருந்தி மலர் புன்னை போலவும், முள்ளி மலர் நீலமணியைப் போலவும், புன்னை மரத்தில் அரும்புகள் முத்துகளைப் போலவும் இருப்பதாக காட்சிப்படுத்துவதால் இப்பாடல் படிமமாகிறது. ஏன் இந்த பாடல் படிமம்ங்கிறதுக்கு உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சுதா? காட்சிப்படுத்தக்கூடிய தன்மை உவமையை கொண்டு. தாழை மலர் எதனை போல? அன்னத்தை போல. எல்லாம் போல போலன்னு வந்திருக்கா ஓம உருபு. அப்போ கண்டிப்பாக இது ஓமை அணிக்கு எடுத்துக்காட்டாக தான் சொல்லலாம். புரியுதுங்களா? வெளிப்படையாக வந்தால் ஓமை அணி, வெளிப்படை இல்லாமல் மறைஞ்சு வந்தால் அது எடுத்துக்காட்டு ஓமை அணின்னு நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம் ஒன்பதாவது பத்தாவதுல. இங்கு அதை தான் சொல்கிறார். இங்கு தாழை மலர் அன்னப்பறவை போலவும், செருந்தி மலர் தங்கத்தை போலவும், பொன்னா தங்கம், தங்கம் போலவும், முள்ளி மலர் நீல மணியைப் போலவும், புன்னை மரத்தில் அரும்புகள் முத்துக்களைப் போலவும் இருப்பதாக காட்சிப்படுத்துவதால் காட்சிப்படுத்துகிறார். அதான் முக்கியமான வார்த்தை. இப்படி எல்லாம் அந்த சீனரிஸ் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கறது மாதிரி காட்சிப்படுத்தி கவிஞர் சொல்றார் அல்லவா, அதுதான் படிமம். இப்பாடல் படிமமாகிறது. நம்ம கண்ணு முன்னாடி அப்படி ஒரு காட்சியை கொண்டு வந்து நிறுத்துறார் கவிஞர். சிறுபாணாற்றுப்படையில் வரக்கூடிய ஒரு பாடல். இது போன்ற சங்க பாடல்களில் ஓமைகள், உள்ளுறை ஓமைகள் தோறும் படிமங்களின் மிகுதியை காண முடிகிறது. அந்த ஓமைகளில் எந்த ஒரு ஓமைகளாக இருக்கட்டும் அதில் வந்து கண்டிப்பாக படிமங்கள் காட்சி படிந்து இருக்கும். உள்ளுறை ஓமைகளாக இருக்கட்டும் அதுலேயும் வந்து மிகுதியாக அந்த படிமம் அந்த காட்சிப்படுத்துகிறங்க அந்த உத்திங்கிறது அதிகமாக ஓமைகள் மற்றும் உள்ளுறை ஓமைகளில் நம்மளால் பார்க்க முடியும். அடுத்ததாக படிமம் ஓமையிலும் அமையும். கண்டிப்பாக படிமம் என்பது அந்த காட்சிப்படுத்துகின்ற உத்தி ஓமையிலும் அமையும், ஓமையின்றி பிறவற்றாலும் அமையும். ஓமை கருத்துத்தன்மையால் மட்டும் அமையும். ஆனால் படிமம் என்பது காட்சித்தன்மையால் மட்டுமே அமையும்.
படிமத்தை அழகுபடுத்த மட்டுமே பயன்படுத்துவது கூடாது. கருத்தையோ உணர்ச்சியையோ ஆழப்படுத்தவும் படிமம் பயன்பட வேண்டும். கவிஞர் அழகாக சொல்றார். படிமம் என்பது நம்ம அழகுபடுத்தி சொல்றதுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்தவே கூடாது. ஒரு கருத்தை ஆழப்படுத்தி சொல்றது, ஒரு உணர்ச்சியை தூண்டுவதற்கு, ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதற்கு எதற்கு வேணாலும் படிமத்தை பயன்படுத்தலாம். அது வந்து ரொம்ப ஒரு அழகான விஷயத்துக்கு, இயற்கை வர்ணனை, மாலை நேர வெயில், காலை இளந்தென்றல் வீசுவது, அப்படி இந்த கற்பனை நயத்துக்கு ஏற்ப ஏற்ப மட்டும் நம்ம பயன்படுத்துறதுங்கிறது தவறான விஷயம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் எதற்கு பயன்படுத்தலாம்? உண கருத்தை அல்லது உணர்ச்சியையோ அல்லது ஆழப்படுத்தவும் வெளிப்படுத்தவும் பயன்படுத்தலாம், அழகுபடுத்தவும் பயன்படுத்தலாம். இப்படி படிமத்தை பல்வேறு விஷயங்களுக்காக கவிஞர்கள் அந்த காலத்தில் சங்க பாடல்களில் பயன்படுத்தி வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ ஒரு ஜென்ரலாக அப்படியே ஒரு ரிவைஸ் பண்ணி பார்க்கலாம். கேட்குறேன் சொல்லுங்கள், படிமம் என்பது என்ன? படிமம் என்றால் காட்சி, ஒரு பொருளை காட்சிப்படுத்துகின்ற உத்தி, அதுதான் படிமம். அப்புறம் சில கவிதைகள்லாம் பார்த்தோம், அதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த நல்லியக்கோடன் பாடலில் உள்ள அந்த காட்சிகளை அழகாக கவிஞர் சொல்லியிருக்கக்கூடிய விதம் நமக்கு தெளிவாக புரிகிறது. இவ்வாறு உவமையிலும் படிமம் அமையும் என்பதற்கு ஏற்ப இந்த இந்த தாழை மலர் அன்னம் போலவும், செருந்தி மலர் பொன்னை போலவும், முள்ளி மலர் நீலமணியைப் போலவும், புன்னை மரத்தில் அரும்புகள் முத்துகளைப் போலவும் இருப்பதாக காட்சிப்படுத்துவதாக இந்த பாடல் சங்க பாடல் வருகிறதல்லவா, சிறுபாணாற்றுப்படை. அந்த பாடல்கள் நமக்கு தெளிவாக விளக்குகின்றது. ஆகவே மாணவர்களே, இந்த படிமம் என்பதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக அதை நல்லா படித்து மனசில் ஏற்றுக்கலாம் ஏற்றுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்களே நிறைய காட்சிகளை வந்து படிமப்படுத்தி பேசலாம், கவிதை வார்க்கலாம். இந்த படிமம்ங்கிற உத்தி நம்ம கவிஞர்களுக்கு ரொம்ப கையால் திறந்த ஒரு திறமை. நீங்களும் வருங்காலத்தில் ஒரு கவிஞராக வரணும்னா இந்த மாதிரி காட்சிப்படுத்தி பேசக்கூடிய அந்த யுக்தியெல்லாம் நீங்கள் வளர்த்துக்கணும். அதுதான் அந்த படிம கவிதைகள் பின்ப பாராட்டு பெறும், பரிசு பெறும் என்று சொல்லி இந்த படிம பகுதியை தொடர்ந்து அடுத்த வகுப்பில் காணலாம். நன்றி, வணக்கம்.